ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க கோதுமை தோசை, கோதுமை தோசையா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். சூப்பராக கார சட்னி ரெண்டும் ரெடி பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இப்போது கோதுமை தோசை செய்கிறதுக்காக ஒரு அகலமாக பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கிலோ கோதுமை மாவு சேர்த்துக்கலாம்ப்பா. ரவை ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு அது ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ரெண்டு மூணுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ அடுத்து உப்பு தேவைக்கிற அளவு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம், சோடா மாவு அது ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கலாம்ப்பா, ஆப்ப சோடா. இப்போது இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். தோசை மாவுக்கு கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சிடலாம்ப்பா. கட்டி இல்லாமல் கரைச்சிடலாம். கொஞ்சம் நல்லா பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கலாம். நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், கட்டி இல்லாமல் கரைச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் அந்த பாத்திரம் பத்தலை, நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். பாருங்கள், இது போல் நல்லா தண்ணியாக தோசை பதத்துக்கு, தோசை மாவு கரைப்போம்ல அந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, நம்மளுக்கு தேய்க்க வராது. அதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சட்னிக்கு தேவையானதை நான் பார்க்கலாம். இப்போது வெங்காயம் 100 கிராம் வெங்காயம், 100 கிராம் தக்காளி, பூண்டு 2 பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கார சட்னிக்கு நான் வந்து 7 வரமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கம்மியாக எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை 2 கொத்து சேர்த்துருக்கேன் கறிவேப்பிலை. இப்போது இதை எண்ணெயில் அப்படியே பொரிச்சிக்கலாம். உடனே நம்ம பூண்டு, வெங்காயம் அப்படியே உடனுக்கு உடனே சேர்த்துடலாங்க. வெங்காயம், தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உடனே உடனே சேர்த்துட்டோம்னா தான் ஒன்றாவே ஈக்குவலாக வதங்கி வரும் நல்லா. அதனால் பாருங்கள், இப்போது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை ஒரு கொஞ்ச நேரத்தில் வதங்கிடுங்க. ஒரு 2 நிமிஷம், ஒரு 3 நிமிஷத்தில் வதங்கிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் ஈவனாக எல்லா சைடும் வதங்கி வரும். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, எல்லாமே வதங்கி வரும்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஆறட்டும், அது ஆறட்டும். அப்புறம் நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தாளிப்பு பார்க்கலாம். மாவுக்கு, thosai மாவுக்கு அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கடாய் வச்சு கடுகு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, கடலைப்பருப்பு அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வாயில் கடிப்பட்டால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம் கடலைப்பருப்பு. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பொடியாக நறுக்குனது, பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகா 4 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது. அதோடு வந்து கேரட் வந்து ஒரு கேரட்டு ஒரு 50 கிராம் கேரட் வந்து எடுத்துக்கலாங்க. அதை நல்லா சீவி வச்சுக்கலாம். நம்ம காய் சீவிரத்தில் அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி 1 சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி அது, கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது. இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி மட்டும் வச்சுருக்குறோம், நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போவே சேர்க்க வேண்டாம், இது வதங்கட்டும். வதங்கின பிறகு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இது வதங்கி வரட்டுங்க கொஞ்ச நேரம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே இப்போ இந்த காய், இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துட்டு வதங்கட்டும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு ஒன்றும் கிடையாது. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா கலர்ஃபுல்லாக வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி அதிலே சேர்த்துட்டு 2 மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இவ்வளோ வதங்கினாலே போதும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா மாவு, அதில் இந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலாவை சேர்த்துடலாம், எல்லாமே சேர்த்துடலாம். நம்ம இந்த மசாலாவுக்கும் சேர்த்து தான் அப்பயே உப்பு போட்டுட்ருக்குறோம். சரியாக இருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கரைக்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன், சேர்த்து தான் கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணியும் அப்போ தண்ணியாக இருந்த மாதிரி இருந்ததில்ல, இப்போ சரியாக போச்சு பாருங்கள். ஊறினோடனே கொஞ்சம் இதாகிடும்ல. இப்போது வெங்காயம் தக்காளியெல்லாம் ஆறி போச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். சால்ட்டு சேர்க்குறவங்களா இருந்தால் அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இப்போது கப்பில் மாற்றிடலாங்க. கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தோசைக்கு. ஒயிட் தோசைக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், நம்ம விருப்பம்தான். இப்போது சட்னி தாளிப்பு பார்க்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு பொரியட்டும். கடுகு வெடிக்கட்டோங்க நல்லா. கடுகு வெடித்த உடனே கறிவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா பொரியட்டோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம சட்னியில் தாளிச்சிக்கிறது தான். பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம சட்னியில் தாளிச்சிட்டோம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சட்னி ரெடி ஆகி போச்சு. எவ்வளோ சீக்கிரம் சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சட்னியில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் உப்பு சேர்த்துருக்கேன். முதல்ல நான் சேர்க்கலை இல்லையா, அதனால் இப்போ தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ கல் காஞ்சிருச்சு, thosai ஊற்றிக்கலாம். நான் நாஸ்டிக் தவாவில் ஊற்றலை, நான் thosai கல்லில் ஊற்றுறேன். நீங்கள் நாஸ்டிக் தவாவில் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் thosai தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். ஒட்டாமல் கட்டியாக கரைச்சிட்டிங்கன்னா கையை கரண்டிலே ஒட்டும். அவ்வளோதான், thosai ஊற்றியாச்சு. லைட்டாக பரப்பிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், நெய் நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால் நெய் சேர்த்து சுட்டு பாருங்கள், செமையாக இருக்கும் thosai. பாருங்கள், வெந்த உடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃபாஸ்ட்டாக வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ நல்லா ரோஸ்ட்டாக நல்லா வெந்து வரும். அப்போ கருகாமல் இருக்கும் தோசையும். பாருங்கள், இப்போ நம்ம சுட்டு முடிச்சாச்சு. தட்டில் சேர்த்துடலாம் தோசையை. தோசையை இது போல் நீங்கள் கோதுமை thosai சாப்பிடாதவங்க கூட இது போல் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து கோதுமை thosai மாதிரி கொஞ்சம் பிசு பிசுன்னு ஓட்டுற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. நார்மல் thosai மாதிரி நல்லா இருக்கும் இது. பாருங்கள், 2 thosai சுட்டாச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். சுட சுட நீங்கள் கார சட்னியும் இந்த கோதுமை தோசையும் கொடுத்து பாருங்கள். கோதுமை தோசையே சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, செமையாக இருக்கும். பாருங்கள், நான் உடனே சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சுட சுட அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. கோதுமை thosai கார சட்னி ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.